இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 46:7 நாம் வாசிக்கின்ற போது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதம் 46 நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமி நிலை மாறும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாயும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கும், பர்வதங்கள் அதிரும், ஜனங்கள் கொந்தளிப்பார்கள், ராஜ்யங்கள் தத்தளிக்கும், பூமி உருகிப்போம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக சமுத்திரத்தின் ஜலம் கொந்தளித்து பொங்கின சுனாமியை நாம் கடந்து வந்திருக்கிறோம். எங்கோ நடந்த ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி நிமித்தமாய் பல தேசங்களிலே கடல் கொந்தளித்து பொங்கி அநேகர் மாண்டு போனதையும் அநேகர் வீடுகளை இழந்து போன காட்சியும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் மனுக்குலத்தை நடுங்க வைத்த காட்சிகளையும் நாம் கடந்து வந்திருக்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜனங்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழுந்து போராடுகின்ற காட்சிகள், இன்னும் ராஜ்யங்கள் தத்தளிக்கின்ற காட்சிகள், யுத்தத்தையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஒருவேளை இஸ்ரேல், ஈரான், உக்ரைன், ரஷ்யா, இன்னும் அநேக நாடுகள், அநேக ராஜ்யங்கள் தத்தளித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். போர் செய்வதனாலே குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற காட்சி, அது சாபத்தை தேசத்திற்கு கொண்டு வருகிறது. அது மாத்திரமல்ல, அநேக உயிரிழப்புகள், அநேகர் காயப்பட்டு குற்றுயிராய் கிடக்கின்ற காட்சிகள், வீடுகளை இழந்து போனவர்கள், போர் செய்வதனாலே வறுமை, பஞ்சங்கள், பொருளாதார சீர்குலைவுகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இடிக்கப்படுகின்ற காட்சிகள் எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பூமி உருகிப்போம். அமெரிக்கா தேசத்திலே லாஸ் ஏஞ்சல், கலிபோர்னியா ஆகிய பட்டணங்களிலே வீடுகள் எல்லாம் உருகி போன, உருக்குலைந்து போன, சாம்பலாய் போன காட்சியை நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவை எல்லாம் நடந்தாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவனே நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஒருவேளை அந்த தீப்பிழம்பினாலே வீடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போனாலும் ஒரே ஒரு நபருடைய வீடு மாத்திரம் காக்கப்பட்டிருந்ததை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நம்முடைய சமகாலத்திலே கொஞ்ச மாதங்களுக்கு முன்பதாகவே எப்படி உலகம் தண்ணீரால் அழிக்கப்பட்ட போது நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்களோ, அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்கு பயந்து நடக்கிறவர்களை அவர் பாதுகாத்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமி நிலை மாறும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாயும், மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் வரும், ஜனங்களும் ராஜ்யங்களும் தத்தளிப்பார்கள், இந்த பூமி உருகிப்போம், ஆனாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நடைபெறுகிற சம்பவங்களை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். இவையெல்லாம் நடக்க வேண்டியவைகளே. கடைசி நாட்களில் இவ்விதமான சம்பவங்கள் நடக்கும். ஆனால் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார். அவர்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். அவர் இக்கட்டுக்கும் வேதனைகளுக்கும் பலவிதமான சோதனைகளுக்கும் நம்மை தப்புவிக்க வல்லவராக காணப்படுகிறார். எனவே விசுவாசத்தோடு கூட நாம் சொல்லுவோம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அந்த விசுவாசத்திலே பலப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் நெருங்கி சேருவோம். உலகத்திலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். எவ்வளவு பெரிய அலை வீசினாலும், எவ்வளவு பெரிய பூமி அதிர்ச்சி வந்தாலும், பூமியின் நிலையே மாறி போனாலும், சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர், நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பயத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை உலகம் முழுவதிலும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, பூமி நிலை மாறினாலும், சமுத்திரம் மலைகள் சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலத்தினால் ஒருவேளை ஜலம் பொங்கி எழும்பினாலும், பூமி உருகி போனாலும், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற அந்த விசுவாசத்திலே நாளுக்கு நாள் பலப்பட, உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்க ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.